ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் முட்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். கடுகு வெந்தயம் வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் தேங்காய் தக்காளி சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் குழம்பு மசாலா தூள் போட்டுருங்க. தேங்காய் கூட சின்ன வெங்காயம் அரைச்சா நல்லாயிருக்கும். குழம்பு மசாலா தூள் போட்டுட்டு அப்புறம் தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டுருங்க. முட்டை குழம்புக்கு புளியெலாம் ஊற்ற வேண்டாம். எங்கள் வீட்டில் அஞ்சு நபர் இருக்கோம், அதனால் கெட்டியெல்லாம் வைக்க முடியாது. தேவையான தண்ணி ஊற்றி அப்புறம் உப்பு போட்டு மசாலா நல்லா வெந்த உடனே முட்டையை உடச்சி ஊற்றிட வேண்டியதான். முட்டையை ஊற்றும் போது அடுப்பு வந்து சிம்மில் தான் வைக்கணும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா எல்லாம் கலைஞ்சி ஓடிடும். இதுதான் ஃபினிஷிங் பாருங்கள். இதுதான் உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு. நான் இன்னும் ஆற ஆற நல்லா கெட்டியாக வரும், டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிள் மெத்தடு தான். வீட்டில் காய்கறியே இல்லைன்னா படக்குன்னு ஒரு அஞ்சு முட்டையை வாங்கி குழம்பு வச்சுக்கலாம். பாருங்கள், எங்கள் வீட்டில் சண்டே இப்படி தான் போச்சு. சண்டே சண்டையில் இல்லை, சண்டே தான் செஞ்சோம். ஆனால் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. என்ன பண்ணுறது, நம்ம எப்படி வச்சு கொடுத்தாலும் காரி காரி தான் துப்புறாங்க. நான் பெசாட்டு வச்சு போட்டாச்சு. சிம்பிளான குழம்பு. எனக்கு வேறு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கா, ஈஸியான வேலையை முடிச்சு விட்டாச்சு. சிம்மில் வச்சிங்கன்னா முட்டை உடையாமல் அப்படியே கெட்டியாக இருக்கும். ஓகே, டாட்டா பாய். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.